S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காரி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு இளமையான மாடு, ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, எத்தனை நாளில் டெலிவரி ஆகும், இதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க அதிகமாக போட்டுட்டு வரோம். நீங்கள் மாடு வாங்குறதுல ஆர்வம் காட்டுறீங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி இல்லைனாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடு என்றைக்கு வந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் டேரெக்டாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. இரண்டு பல் கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல உயரமான ஒரு கிடாரி, அருமையான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல பாடி அமைப்பில் இருக்குங்க. மடி அமைப்பு அதை விட இன்னும் ஒரு படி சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இது நல்ல நாலு காம்புக்கான ஸ்பேஸ் இருக்குது. சிறுங்காம்பாக இருந்தாலும் நாலுமே பூ காம்புகளாகவே அமைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மடி இன்னும் நல்ல தோரணையாக எடுக்குங்க. தலைச்சங்கிடாரி. முக்கியமாக இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் இரண்டு பல்லில் தலைச்சங்கிடாரிங்க. மாடு எந்த அளவுக்கு நீள நெட்டில் நல்ல உயரத்தில் இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. முகலட்சணம்லாம் நல்லா இருக்குது, மாட்டோட உடலமைப்பு நல்லா இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. அதே போல் குணமும் அந்த மாட்டுக்கிட்ட ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்றாங்க. நல்ல ஒரு குணமான பொறுமையான மாடு அப்படின்னே சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். ஒரு பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். எதுவாக இருந்தாலும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ரெண்டே பல் தலைச்சங்கடாரி, ஒரு பதினைந்து லிட்டருக்கு மேல் கறவை தான் தலைச்சனுக்கே கொடுக்கும் அப்படின்றாங்க. நமக்கு ஒரு பதினைந்து லிட்டர் கறந்தாலே போதுமானதாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான அனைத்து டீட்டெயிலும் விற்பனை விலையும் மாட்டின் உரிமையாளர் சொல்கிறத நாம் வந்து மக்களுக்கு கன்வே பண்ணுறோங்க. மாட்டில் அனுபவம் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, புதுசாக மாடு வாங்குறீங்கனாலும் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.